ஒிலே ரெண்டாயிரம் ஏக்கே பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருப்பதை மனதால வரவேற்கிறோம் எங்கள் பாட்டாளி மக்கள் சார்பில் வரவேற்கிறோம் அதே நேரத்தில் கிருஷ்ணகிரிக்கும் மையப்பகுதியிலே அந்த விமான நிலையத்தை அமைத்தால் குறைந்த விலை நிறைந்து தர தேவைகள் அனைத்தும் ஒரே ஜெயச்சந்திரன் ஜெய்சந்திரன் தமிழகத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற வேலூர் திருவண்ணாமலை சேலம் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த மாதிரியான இடத்துல அந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி விமான நிலையம் பொழுது சேலத்திலே ஒரு விமான நிலையம் இருக்கிறது அதை விரிவாக்க வேண்டும் என்று நீண்ட இடை நாட்களாக வந்து அந்த மக்கள் எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு ஒரே ஒரு விமானம் வருது போகுது ஆகவே அந்த விமான நிலையத்தையும் முதலமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் சென்னையிலே நூலகம் கோயம்புத்தூர்லேயே நூலகம் திருச்சியிலே நூலகம் அற்புதமான அறிவிப்பு மகள் கட்சி மனதார வரவேற்கிறோம் இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம் கலைஞரவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் கலைஞரவர்கள் சுற்றாத இடம் இல்லை செல்லாத தெருக்கள் இல்லை சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே அப்படி சேலம் மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம் ஆகவே அருள்ந்து இந்த நூத்தி வித்த அறிவிப்போடு சேலத்திலும் ஒரு அறிவுசார் மையத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும் என்ன காரணம் சேலத்தை ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதி உயர்வாக இருக்கும் கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலி இருக்கும் என்ன காரணம்னா அங்கதான் அரிசிப்பாளத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது அங்க போல சொல்லுவாங்க எங்க வீட்டுலதான் முன்னாள் முதலமைச்சர் தங்கியிருந்தாருன்னு சொல்லுவாங்க போனா அங்க ஒரு பெண்ட் இருக்குது அந்த கலைஞர் அவர்கள் கடைசியாக கூட அந்த பெண்டில் தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை என்று அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் அவர்கள் தருவார் என காரணம் முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த அறிவிப்போடு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மகிழ்ச்சி சார்பாக பாராட்டி விடைபெறுகிறார் நன்றி வணக்கம் முதலமைச்சர் அவர்கள் உறுப்பினர் பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு உறுப்பினர் அருள் அவர்கள் சேலத்திற்கும் வேண்டும் சேலத்திற்கும் கலைஞருக்கு என்னென்ன தொடர்பு என்பதை பற்றி எல்லாம் விளக்கி சொன்னார் நானும் மறைக்கவில்லை அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தோம் உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெயச்சந்திரன்